இப்படி ஏன் மதுரையை சூஸ் பண்ணோம்னு சொன்னா, தமிழ்நாட்டுக்கு மையப்பகுதி. ரெண்டாவது தமிழ் கடவுள் முருகன் அங்க மதுரை வந்து சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த இடம். ஆகையினால மதுரையை முடிவு பண்ணி அந்த இடத்துல மொபைல் டாய்லெட், அது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான 110 ஏக்கர் நிலம் அது. அந்த இடத்துல தான் இந்த மாநாடு. இந்து முன்னணியோட 8வது மாநில மாநாடு அப்படின்னு நடத்தி இருக்க வேண்டியது. ஆனா முருக பக்தர்கள் மாநாடாக உருப்பெறுச்சு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்லுவோம்.
குமரன் இருப்பான்.
சென்னிமலை முருகன் கோவில், நீங்க முத முதல்ல கந்தசஷ்டி கவசம் பாடி அரங்கேற்றிய இடம் முருகன் கோயில் சென்னிமலை. அதாவது உண்மையில இது சங்கிகள் நடத்த, அதாவது முருக பக்தர்கள் அத்தனை பேரும் சங்கிகள் தான்.
ம்.
இந்த முருக பக்தர்கள் சங்கிகள்லாம் சேர்ந்து நடத்துற மாநாடுங்கிறதுனால சில சொங்கிகளுக்கு இது புரியாம போச்சு. நாங்க கூப்பிட்டோங்க அமைச்சர்கள் யாரெல்லாம், எந்தெந்த அமைச்சர்கள், உதாரணமா பெரிய கருப்பன், அவர் அனுமதி நேரம் கேட்டோம் கொடுத்தாரு.
ம். ம்.
போய் அனுமதி அவரை வரவேற்றுட்டு வந்தோம், அழைப்பதற்கு கொடுத்தோம், வாங்கன்னு சொன்னோம். ஏவா வேலு நேரம் கேட்டோம் கொடுத்தாரு, அழைப்புதல் கொடுத்தோம், வாங்கன்னு கூப்பிட்டோம்.
ம்.
பல எம்எல்ஏக்கள், திமுக எம்எல்ஏக்கள் எல்லாருக்கும் நேரம் கொடுத்தோம்.
முதலமைச்சருக்கு அழைப்பு
முதலமைச்சருக்கு நேரம் கேட்டோம், கொடுக்கல.
ம். ம்.
நாங்க உங்களை பார்க்கறோம், வந்து அழைப்புதல் கொடுக்குறோம், நீங்க நிகழ்ச்சியில் அவசியம் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்காக அவர்கிட்ட நேரம் கேட்டோம், கொடுக்கல. கண்டும் காணாமல் இந்த இந்து விரோத அரசாங்கம் அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறதுனால கையில் எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. எந்த கந்த சஷ்டி கவசம் இழிவுபடுத்தப்பட்டதோ அதே கந்த சஷ்டி கவசத்தை 5 லட்சம் பேர் ஒன்னா சேர்ந்து பாட போறோம். நாங்க பக்தியோட மாநாடு நடத்துறோம், முருக மாநாடு. முருகர் சாமி அங்க வரக்கூடாதான், வைக்கக்கூடாதான், பூஜை பண்ணக்கூடாது. அப்ப யார் இதுல அரசியல் பண்றது? நீங்களா ஆரம்பிச்சு எங்க அப்பா குதிரைக்குள்ள எங்க இல்லைங்கிற மாதிரி உள்ள வந்து நான் பாரு, நீங்க அது முருக பக்தர்கள் சங்கிகள் நடத்துற மாநாடு, முருக பக்தர்கள் வரமாட்டாங்க, இப்படி எல்லாம் சொன்னதுனால உங்க மேல விமர்சனங்களை வைக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டோம்.
Swadeshi Tamil நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற ஜூன் 22ஆம் தேதி மதுரையில முருகர் மாநாடு நடக்க இருக்கு. இதை வந்து இந்து முன்னணி சார்பா நடத்த இருக்காங்க. இந்த நிகழ்வு குறித்து நம்ம கூட பேசுறதுக்காக இந்து முன்னணியை சேர்ந்த இளங்கோவன் அவர்கள் இருக்காங்க. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அவரை வரவேற்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். அருமை.
மதுரையில மாநாடு முருகருக்காக ஜூன் 22ஆம் தேதி நடத்துறீங்க. எதுக்காக இந்த மாநாடு நடத்தப்படுது? ஏன் ஜூன் 22?
அதாவது தேதிக்கு ஒன்றும் பெரிய முக்கியத்துவம் இல்லை. ஆனா மதுரையில நடத்த வேண்டிய மாநாடு அப்படி ஏன் மதுரையை சூஸ் பண்ணோம்னு சொன்னா, தமிழ்நாட்டுக்கு மையப்பகுதி. ரெண்டாவது தமிழ் கடவுள் முருகன் அங்க மதுரை வந்து சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த இடம். ஆகையினால மதுரையை முடிவு பண்ணி அந்த இடத்துல முடிவு, இது வந்து 2023 இதை முடிவு பண்ணியாச்சு.
ஓகே.
மதுரையில தான் நடத்த போறோங்கிறத முடிவு பண்ணியாச்சு. ரெண்டாவது, ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கும் இந்து முன்னணி ஒரு மாநாடு நடத்தும், மாநில மாநாடு நடத்தும். அப்படி கடைசியா 2015 கோயம்புத்தூர்ல நடத்தினோம். இது 2020.
நடத்த முடியல. காரணம் என்னன்னு சொன்னா கோவிட் வந்ததுனால நடத்த முடியாம போச்சு.
ஓகே.
அதனால அதுக்கு அடுத்த வருஷம் அதெல்லாம் பண்ண முடியும் போனால இது திரும்ப 2015க்கு அப்புறம் 25ல நடக்குது.
10 வருஷம் கழிச்சு.
அப்ப எல்லா மாநாடுகளும் ஏதாவது ஒரு மாநகரத்தை தான் மையமா வச்சு நடத்துவோம். இந்த மாநாடு மதுரையில வைக்கணும், தமிழ்நாடு முழுக்க சென்டரா இருக்கும் அப்படிங்கிறதுனால அப்படி யோசனை பண்ணிருந்தோம். இந்த மாநாட்டு தேதியை முடிவு பண்ண இடம்லாம் முடிவு பண்ணியாச்சு, இடம் மதுரை தான் முடிவு பண்ணியாச்சு. அதுக்கு பிறகு ஹிந்து முன்னணியோட 8வது மாநில மாநாடு அப்படின்னு நடத்தி இருக்க வேண்டியது. ஆனா முருக பக்தர்கள் மாநாடாக உருப்பெறுச்சு, மாறிச்சு. ஏன் முருக பக்தர்கள் மாநாடா மாறுச்சுன்னா அதான் அங்கதான் முக்கியம். என்னன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல 2021 மே மாசம் 7ஆம் தேதி இவங்க ஆட்சிக்கு வராங்க. வந்த பிறகு தமிழ் கடவுள் முருகனுடைய கந்த சஷ்டி கவசத்தை மிக மோசமாக ஆபாசமாக அருவருக்கக்கூடிய அளவு கொச்சையா ஒருத்தன் யூடியூபர் பேசுறான்.
கருப்பர் கூட்டம்,
கருப்பர் கூட்டம், யூடியூப் புரூட்டஸ், மைனர் விஜய் இதெல்லாம் பேசுறாங்க. ஆனா இதை பத்தி நாம புகார் கொடுக்கிறோம், தமிழ்நாடு முழுக்க புகார் கொடுக்கிறோம், எந்த நடவடிக்கையும் அரசாங்கம் எடுக்கல. மாறா நம்முடைய முதலமைச்சர், நம்ம ஒன்னாவது அமைச்சர், நான் முதலமைச்சர் ஒன்னாவது அமைச்சர் ரெண்டு ஒண்ணு தான். அந்த ஒன்னாவது அமைச்சர் என்ன பண்றாரு, அவரை கூப்பிட்டு வச்சு ஒரு விருது கொடுக்கிறார். எந்த குற்றவாளி, இவர் தான் குற்றம் சாட்டப்பட்டவர், எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, 5 செக்ஷன்ல வழக்கு போட்டிருக்காங்க. ஆனா அவருக்கு விருது
இது அவர் அந்த நடராஜரை பத்தி பேசின அந்த கேஸ்க்காக வழக்கு போட்டிருந்தாங்க யூடியூபர் கந்த சஷ்டிக்குமே.
இல்ல. இந்த கந்த சஷ்டி கவசத்துக்கே அதுக்கே நாம புகார் கொடுத்து வழக்கு போட்டு அதுக்கு பிறகு அவர் மேல வழக்கு போட்டிருக்கு, ஆனா கைது பண்ணல. ஏன்னா முதல்வர் கூப்பிட்டு வச்சு விருது கொடுக்குறாரு, அவனை எப்படி கைது பண்ணும் காவல்துறை? முதல்வர் கீழே இருக்கக்கூடிய காவல்துறை கைது பண்ணல, வேடிக்கை பார்க்க. அதெல்லாம் இது ஒரு விஷயம். ரெண்டாவது, அடுத்து சென்னிமலை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்லுவோம்.
குமரன் இருப்பான்.
சென்னிமலை முருகன் கோவில், நீங்க முத முதல்ல கந்தசஷ்டி கவசம் பாடி அரங்கேற்றிய இடம் முருகன் கோயில் சென்னிமலை. அந்த சென்னிமலையை நாங்க கர்த்தர் மலை, இயேசு மலை, கல்வாரி மலைன்னு அறிவிக்க போறோம், அறிவிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவர்கள் பேசுறாங்க. அந்த இடத்துல மதமாற்றத்துக்கு வராங்க. இதெல்லாம் நடந்த உடனே புகார் கொடுக்குறாங்க, அந்த பகுதி மக்கள் புகார் கொடுக்குறாங்க. இப்படி எல்லாம் எங்களுடைய சென்னிமலை முருகனுடைய கோவிலை சென்னிமலையை கல்வாரி மலைன்னு அறிவிக்கிறாங்க, நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி தேவையில்லாத ஒரு மத கலவரத்தை, மத பதட்டத்தை உருவாக்குறதுக்காக இந்த கிறிஸ்தவ அமைப்பு முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லி புகார் கொடுக்குறாங்க. காவல்துறை நடவடிக்கை எடுக்கல.
எடுக்கல.
அதுக்கு பிறகு ஒரு இந்து முன்னணி மக்களை திரட்டி கிட்டத்தட்ட ஒரு 50,000க்கும் அதிகமான மக்கள் ஒன்னா சேர்ந்து சென்னிமலையில ஒரு மிக பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம் அங்க மக்கள் மத்தியில ஒரு எழுச்சியோட நடந்தது.
ஆர்ப்பாட்டம் நடத்தினது இந்து முன்னணி. ஆனா அங்க வந்ததெல்லாம் பார்த்தா எல்லா கட்சியும் வந்து உட்கார்ந்து நாங்களும் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், நாங்களும் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இப்ப மாநாடு, இந்து முன்னணி மாநாடு, இப்ப நம்ம முருகபக்தர் மாநாடும் நாம தான் நடத்துறோம். ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா எல்லா அமைப்புகளும் எல்லா கட்சியும் நாங்க
இல்ல, அதுதான் நானும் கேட்க வரேன். அமித்ஷா அவர்கள் வந்தாங்க போன வாரம் மதுரையில, அவங்களுக்குமே ஒரு மீட்டிங் நடந்தது. அமித்ஷா அவர்களுமே இன்வைட் பண்ணியிருக்காங்க முருகர் மாநாட்டுல கலந்துக்கணும்னு. தொடர்ந்து பாஜகவினராகட்டும் மற்ற இந்து அமைப்புகளாகட்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த நிகழ்வை நடத்துறதுனால இது சங்கிகள் நடத்துற மாநாடு அப்படின்னு சொல்லி அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் சொல்றாரு.
அதாவது உண்மையில இது சங்கிகள் நடத்த, அதாவது முருக பக்தர்கள் அத்தனை பேரும் சங்கிகள் தான். இந்த முருக பக்தர்கள் சங்கிகள்லாம் சேர்ந்து நடத்துற மாநாடுங்கிறதுனால சில சொங்கிகளுக்கு இது புரியாம போய்
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா மத கலவரத்தை தூண்டணும், மத அரசியல் பண்ணணும்ன்றதுக்காக இப்படி பண்றாங்க.
இதுல என்ன
நாங்க பண்ணதுதான் உண்மையான முருகர் மாநாடு. ஏன்னா அவங்களுமே ஒரு வாரம் முருகர் மாநாடு நடத்துனாங்க, பல லட்சம் பக்தர்கள் வந்து கலந்துகிட்டாங்க.
அப்படியா பல லட்சம் வந்தாங்களா?
அது வந்து அரசாங்கமே நடத்துச்சு, அது கோவிலுக்கு சம்பந்தப்பட்டது. இது வந்து ஒரு அமைப்புக்கு சம்பந்தப்பட்டு அவங்களா வந்து அரசியல் பண்ணணும்னு பண்றாங்க அப்படிங்கிறது.
இல்ல இல்ல, இதுல ஏதாவது அமைப்புகள் வந்து முருக பக்தர் மாநாடு நடத்தக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா? நாம இது ஆன்மீக மாநாடுன்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கோம். இதுல எல்லா அரசியல் கட்சியும் வாங்கன்னு கூப்பிடுறோம். நீங்க வாங்க, உங்களையும் கூட நாங்க இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சி, ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, எந்த வேறுபாடும் இல்லாம எல்லாரையும் கூப்பிடுறோம்.
இவரை கூப்பிட்டுட்டீங்களா?
எல்லாரையும் போய் பார்த்துக்கோ.
சேகர் பாபு அவர்களை கூப்பிட்டுட்டீங்களா?
நாங்க கூப்பிட்டோங்க. அமைச்சர்கள் யாரெல்லாம், எந்தெந்த அமைச்சர்கள், உதாரணமா பெரிய கருப்பன், அவர் அனுமதி நேரம் கேட்டோம், கொடுத்தாரு. போய் அனுமதி அவரை வரவேற்றுட்டு வந்தோம், அழைப்பதற்கு கொடுத்தோம், வாங்கன்னு சொன்னோம். ஏவா வேலு நேரம் கேட்டோம், கொடுத்தாரு, அழைப்புதல் கொடுத்தோம், வாங்கன்னு கூப்பிட்டோம். பல எம்எல்ஏக்கள், திமுக எம்எல்ஏக்கள் எல்லாருக்கும் நேரம் கொடுத்தோம்.
முதலமைச்சருக்கு அழைப்பு விடு.
முதலமைச்சருக்கு நேரம் கேட்டோம், கொடுக்கல. நாங்க உங்களை பார்க்கறோம், வந்து அழைப்புதல் கொடுக்குறோம், நீங்க நிகழ்ச்சியில் அவசியம் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்காக அவர்கிட்ட நேரம் கேட்டோம், கொடுக்கல. நாங்க யாருக்கெல்லாம் நேரம் கேட்டு கொடுத்தாங்களோ அவர்களை எல்லாம் நாங்க எந்த கட்சியும் வித்தியாசம் இல்லை. சீமானு கொடுத்துருக்கோம், GK Vasan அவர்களுக்கு கொடுத்திருக்கோம், டிடிவி தினகரன் அவர்களுக்கு கொடுத்திருக்கோம்.
ஆமா, எடப்பாடியார்.
இப்படி எல்லா கட்சி தலைவர்களையும் பார்த்து கொடுத்துருக்கோம். எங்களுக்கு கட்சி வேறுபாடு இல்லை, இது ஆன்மீக மாநாடு. ஆகையினால தமிழ் கடவுள் முருகனை ஏற்றுக்கொள்கின்ற அத்தனை பேரையும் அங்க கூப்பிடணும், அங்க வரவேற்கணுங்கிறதா எங்களோட ஆசை.
இப்ப திருமாவளவன் அவர்களுமே வந்து இது வந்து ஒரு வேஷமான விஷயம்தான், தமிழ்நாடுனோடனே முருகரை கையில எடுத்துக்கிறாங்க, இது நார்த் இந்தியானா வேற சில தெய்வங்களை எடுத்துக்கிறாங்க, கணபதியோ அல்லது வந்து ஸ்ரீராமனையோ கையில எடுத்துக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க வந்து அரசியல் நோக்கத்தோட வந்து தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்கக்கூடிய செயலா இருக்கு அப்படிங்கிறாரு.
நாம எப்ப அது முருகனை கையில் எடுத்தோம்? நீங்க முருகப்பெருமானை இழிவுபடுத்துறது, கேவலப்படுத்துறது, இதெல்லாம் கண்டும் காணாமல் இந்த இந்து விரோத அரசாங்கம் அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறதுனால கையில் எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டோம். நீங்க 1980ல இந்து முன்னணி ஆரம்பிச்சோம்.
83ல இருந்து தமிழ்நாட்டுல விநாயகர் சதுர்த்தி நிகழ்ச்சிகளை இப்பவும் நடத்திட்டு இருக்கோம், தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். எங்களுக்கு விநாயகர் வேற இல்லை, முருகர் வேற இல்லை, எந்த கடவுளையும் நாங்கள் கைவிடவும் இல்லை, கையில எடுக்கவும் இல்லை, எப்பவும் எடுத்துட்டு இருக்கோம். எப்பவும் எங்க கையில தான் சுவாமி இருக்காங்க, சுவாமி கையில தான் நாங்களும் இருக்கோம். அதனால எங்களுக்கு எந்த மாறுபாடும் கிடையாது. இன்னைக்கு முருக பக்தர்கள் மாநாடு நடத்தக்கூடிய நிலைக்கு எங்களை தள்ளியது யாருன்னா இந்த அரசாங்கம், இந்த இந்து விரோத அரசாங்கம்.
இல்ல, அவங்க தள்ளுறாங்கன்னு தான் நீங்க மாநாடு நடத்துறீங்களா? பக்தினால நீங்க நடத்தலையா?
பக்தியும் அதாவது ஏற்கனவே தமிழ்நாட்டுல முருக பக்தி இருக்கு. இந்த பக்தி உள்ள இந்துக்களை ஒருங்கிணைக்கிறோம், ஒருங்கிணைத்து சக்தி உள்ள இந்துக்களாக மாற்ற முயற்சிக்கிறோம். என்ன சக்தி உள்ள இந்துக்களா? எல்லாரையும் ஒன்னா சேர்ந்து சாயந்தரம் 6 மணிக்கு எந்த கந்த சஷ்டி கவசம் இழிவுபடுத்தப்பட்டதோ அதே கந்த சஷ்டி கவசத்தை 5 லட்சம் பேர் ஒன்னா சேர்ந்து பாட போறோம். இது உலகத்துல இதுதான் முத முறையா நடக்க போற ஒரு சம்பவம், ஒரு நிகழ்வு. இந்த மாதிரி எங்கேயும் நடந்ததே கிடையாது. உலகம் முழுக்க எந்த இடத்துலயும் நடந்தது இல்லை. உலகத்தினுடைய பல நாடுகள்ல நம்முடைய முருகனுக்கு கோவில் இருக்கு, ஆனா எந்த இடத்துலயும் நடக்கல. தமிழ்நாட்டுல அது நடத்தப்போம்.
அவங்க தெரிவிக்கிற விஷயம்னா, சமீபத்துல திருப்பரங்குன்றத்துல ஒரு நிகழ்வு நடந்தது இல்லையா? அது அவங்க ஒரு செக்யூரிட்டி த்ரெட்டாவோ, ஒரு இடத்துல நிறைய பேர் கூடுறது, இந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் வந்து ஏதாச்சும் வேற விதமான கலவரங்கள் வரும் அப்படிங்கிற ஒரு அச்சத்தை அவங்க தெரிவிக்கிறாங்க. திருப்பரங்குன்றம் இஷ்யூமே வந்து பாத்தீங்கன்னா சிக்கந்தர் மலைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காக மத மோதல்கள் உருவாரத்துக்கு ஒரு வழிவகை செய்யுமோ அப்படிங்கிற மாதிரியும், தொடர்ந்து மதுரையை சுற்றி தொடர்ந்து இப்போ திருப்பரங்குன்ற இஷ்யூ அங்கதான் நடக்குது, இப்போ அணையாம வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தொடர்ந்து மதுரையை சுற்றி இப்படி நடத்துறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கே.
நான் முதல்ல சொன்னேன், 23ல முடிவு பண்ணியிருந்தோம் இந்த மாநாடு இங்க நடத்தணும்னு. அதனால எங்களுக்கு இதுக்கெல்லாம் வந்து மதுரையில் திருப்பரங்குன்றம் இஷ்யூ நடந்தது, அதனால இது நடத்துறோம்னு இல்லை. ஆனா முருகருடைய கோவில்களுக்கு முருகருடைய கடவுளுடைய நம்பிக்கையை வழிபாடு செய்யக்கூடியவர்களை கொச்சப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, இதெல்லாம் நடக்கும்போது வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. அதனாலதான் இதை முருகர் பக்தர்களை ஒருங்கிணைக்கிறோம். ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க கேட்டீங்க தமிழ்நாட்டுல இவங்க வந்து இந்த அரசியல்வாதிகள் யாரெல்லாம் இதை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களோ மத கலவரம் வந்துடும். ஏன் மத கலவரம் வருது? எல்லா இஸ்லாமியர்கள் எல்லா இடங்கள்லயும் கூடி நின்று அவங்க தொழுகை பண்றாங்க, மாநாடு நடத்துறாங்க. அப்பெல்லாம் வராத மத கலவரம் இப்ப வருதுன்னா யார் மத கலவரம் பண்ண தயாரா இருக்காங்க அப்படின்னு நல்லா தெரியுமே காவல்துறை. உங்களுக்கு தான் உளவுத்துறை எல்லாம் இருக்கு. யார் மத கலவரம் பண்ண போறானோ அவனை பிடிச்சி உள்ள போடுங்க, அவன் மேல நடவடிக்கை எடுங்க.
இல்ல, உங்களுக்கு இப்ப தடையும் வந்திருக்கு இல்லையா? கேஸும் இதுவாயிருக்கு.
அதாவது கேஸ் என்னன்னு சொன்னா, நாம வந்து 22ஆம் தேதி மாநாடு நடத்துவோம். அதுக்கு முன்னாடி அறுபடை வீடு அந்த இடத்துல ஒரு மாதிரியை கொண்டு வந்து அருட்காட்சி நடத்தப்போம்.
ஓகே,
அறுபடை வீடு முருகன் எல்லா கோவில்கள் 6 கோவில்கள்ல இருக்கக்கூடிய முருகன் முன்னாடியே நடத்த போறோம்.
இது 22 இல்ல வந்து முன்னாடியே இது?
நாங்க சொன்னது 10ஆம் தேதியில இருந்து அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தோம்.
முன்னாடியே நடத்துறீங்க. ஓ சரி.
10ஆம் தேதியில இருந்தே அதுக்கான வேலையை ஆரம்பிச்சு முருகனுடைய கோவில்களை எப்படி திருச்செந்தூர் இருக்குன்னா திருச்செந்தூர் மாதிரியே அந்த கோவில் இருக்கும். பழனி முருகன்னா மலை இருக்கும், மலையில முருகன் இருக்க மாதிரி அந்த மாதிரி கோவில் இருக்கும். இப்படியான ஏற்பாடுகளை அங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய பக்தர்கள் அங்க வந்து பார்க்கணும். அது மட்டும் இல்லாம கடந்த வைகாசி விசாகம் திங்கட்கிழமை அன்னைக்கு எல்லா இந்த அறுபடை கோவில்லையும் முருகன் கோவில்லையும் வேல் வச்சு பூஜை பண்ணி அந்த வேலை கொண்டு வந்து அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணி காலையில சாயந்தரம் 2 மணி நேரம் 2 மணி நேரம் பூஜை பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி நம்ம காவல்துறை கிட்ட கேட்டோம்.
ஆமா.
காவல்துறை அனுமதி இல்லை, பூஜை எல்லாம் பண்ணக்கூடாது, நீங்க மாநாடு நடத்துறதுக்கு நாங்க தடை சொல்ல, ஆனா சாமியெல்லாம் கும்பிடக்கூடாது.
ம்
நான் பாருங்க, நாங்க பக்தியோட மாநாடு நடத்துறோம், முருக மாநாடு, முருகர் சாமி அங்க வரக்கூடாதான், வைக்கக்கூடாதான், பூஜை பண்ணக்கூடாது. அப்ப யார் இதுல அரசியல் பண்றது? மாநாடு நடத்துறோம்னா நீங்க நாங்க வெறும் மாநாடு நடத்தியிருந்தோம்னு வச்சுங்களேன், இந்த சாமியெல்லாம் இல்லாம முருகரையே வைக்காம இருந்தோம்.
ம்
பாருங்க, முருக மாநாடுன்னு சொல்றாங்க, முருகர் சாமியே வைக்கலன்னு.
முருகரே வைக்கல.
நாங்க சாமியெல்லாம் வைக்கிறோங்க, சாமியை வச்சு அறுபடை வீடையும் அங்க கொண்டு வரோம், மக்கள்லாம் தரிசனம் பண்ண வரணும். யாரெல்லாம் முருகனை போற்றி பாடினாங்களோ அவங்களையெல்லாம் அவங்களுடைய 68, எப்படி நம்ம 63 நாயன்மார்கள் இருக்காங்களோ அந்த மாதிரி முருகன் அடியார்கள் ஒரு 68 பேர் இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவங்களுடைய படங்கள், இதையெல்லாம் கண்காட்சியை வைக்க போறோம் அப்படின்னு இதெல்லாம் சொல்றோம். இல்ல இல்ல, அதுக்கு அனுமதி இல்லை, நீங்க சாமியெல்லாம் கும்பிடக்கூடாது.
இல்ல, இப்ப கண்காட்சினா நீங்க நிறைய நாள் வைப்பீங்க அந்த மாதிரி ஏதாச்சும், அதனாலதான்.
நாங்க தான் சொல்றோமே, காலையில சாயந்தரம் 2 மணி நேரம் 2 மணி நேரம்.
ம் ம்
நீங்க 2 மணி நேரம் 2 மணி நேரம் நடத்துறதுக்கு என்ன கஷ்டம் இருக்கு போகுது?
ம்
காலையில பூஜை பண்ண போறோம், 6 மணிக்கு ஆரம்பிக்க போறோம், 8 மணிக்கு முடிக்க போறோம். சாயந்தரம் 6 மணிக்கு ஆரம்பிக்க போறோம், 8 மணிக்கு முடிக்க போறோம். அதுல என்ன பிரச்சனை?
ஓகே.
ஏன் நடத்தக்கூடாதுங்கிறீங்க? நீதிமன்றத்துல நாங்க சொன்னாங்க, முதல் நாள் எங்களுக்கு அனுமதி இல்லைன்னு கொடுத்தாங்க. மறுநாள் காலையில நீதிமன்றம் போனோம். ரெண்டாவது நாள் அந்த வழக்கு வந்து நீதியரசர்கள் எடுத்தாங்க. எடுத்து விசாரிச்சாங்க. விசாரிச்ச உடனே என்ன சாமி கும்பிடக்கூடாது, இதை பண்ணக்கூடாதுன்னு எப்படி சொல்லலாம் நீங்க அப்படின்னு காவல்துறையை பார்த்து தமிழ்நாடு அரசாங்கத்தை மிக கேவலமா அவங்கள வந்து, அதாவது கேவலமா இந்த சென்ஸ் கடுமையா விமர்சனம் பண்ணாங்க நீதியரசர்கள்.
அவங்களுக்கு என்ன கட்டாயம் இருக்கு இது பண்ண வேண்டாம்னு சொல்லு?
இது அதான் என்னன்னா, யார் சொல்றாங்க, நீங்க இந்த மாநாடு வெற்றிகரமா நடந்துடக்கூடாதுன்னு சில பேருக்கு இருக்குங்க.
ம் ஓகே.
இந்த மாநாட்டுல மக்கள் ஒன்னா சேர்ந்துடக்கூடாது. யாரு இது இருக்கும் நீ உங்களுக்கு தெரியும்.
ம் நீங்க ஆளுங்கட்சி தான் டைரக்டா குற்றம் சாட்டுறீங்க.
டைரக்டா அவர் தானே அதானே சொல்றாரு.
ம்
நீங்க முருக பக்தர்கள் எல்லாம் போக மாட்டாங்க, சங்கிகள் தான் போவாங்க அப்படி எல்லாம் சொல்லி பேசுறாங்க. அப்ப இவங்களோட நோக்கம் என்னன்னா, இந்த மாநாட்டுல மக்கள் முருக பக்தர்கள் வந்துடக்கூடாது, கூட்டம் வந்துடக்கூடாது. இந்த கூட்டம் வந்துடுச்சுன்னா நான் நடத்தின மாநாட்டை விட பழனியில நடத்தின மாநாட்டை விட இது பிரம்மாண்டமான மாநாடா மாறிடும்.
இல்ல, இது ஒரு ஈகோ கிளாஷா தான் இருக்கா?
ஆகிய
ஏன்னா வந்து சேகர் பாபு அவர்கள் நடத்தும் போது இந்து மக்கள் கட்சியை சேர்ந்த அர்ஜுன் சம்பத் அவர்கள்லாம் கூட அந்த நிகழ்வுல கலந்துகிட்டாங்க.
பாருங்க, அர்ஜுன் சம்பத்தெல்லாம் கேட்காதீங்க. அர்ஜுன் சம்பத் எங்க கூப்பிட்டாலும் போயிடுவார். அதனால அர்ஜுன் சம்பத்தை வந்து அவர் போனாருங்கிறதுனால ஒரு இது ஒன்றும் சொல்ல முடியாது. அர்ஜுன் சம்பத் எங்க கூப்பிட்டாலும் போயிடுவார்.
ம் ம்
அதனால அவர் விருப்பம், அவர் தனியா அவர் ஒரு அமைப்புன்னு ஒரு கட்சின்னு நடத்திங்கிறாரு. அவர் தான் இருக்காரு, அவர் தனியா போவாரு, யாரும் முடிவு பண்ண தேவையில்லை. அதனால அதை பத்தி நம்ம பேச வேண்டாம். நான் சொல்றது, நம்ம இந்த மாநாட்டு மூலமா நீங்க நடத்தின மாநாடை கூட உதாரணத்துக்கு எடுத்துப்போம். யார் நடத்துனது அந்த மாநாடு?
ம்.
யார் நடத்துனது?
அது கவர்மெண்ட் தான் நடந்துச்சு. இந்து அறநிலைத்துறை தான் நடத்துனாங்க.
அறநிலையத்துறை மாநாடு நடத்தலாமா?
ம்.
இந்து மாநாடு நடத்தலாமா?
ஏன் அவங்க செஞ்சாலும் தப்பும்பீங்க, செய்யலனாலும் தப்புன்னா எப்படி? அது செய்யலாமே.
அறநிலைத்துறை நான் கேட்கிறேங்க.
அறநிலைத்துறைன்னு இருக்குது நிர்வாகத்துக்காக தான் இருக்காங்க. ஆனா வந்து அந்த துறை தானே இந்துக்களுக்கான துறையா தானே அது இருக்கு. அப்ப அந்த மாநாடு நடத்துறதுல என்ன தப்பு இருக்கு?
அது எப்படிங்க முடியும்?
ம்
அரசியல் சாசன சட்டம் என்ன சொல்லுதுங்க?
ம்.
நீங்க எல்லோருக்கும் பொதுவானவர்கள். அரசு என்பது மதத்திற்கு அப்பாற்பட்டது, அதுதானே?
ஆமா.
அப்புறம் நீ எப்படி மாநாடு நடத்தலாம்?
ம்.
நீங்க எப்படி மாநாடு நடத்தலாம்? கோவிலுக்குள்ள உங்களுக்கு வேலையே கிடையாது. கோவிலுக்கு வெளியே கோவிலுக்கான சொத்துக்களை பராமரிக்கிறது, பாதுகாக்கிறது, இதுதான் வேலை.
ம்.
கோவிலுக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டு நாட்டாம பண்ணிக்கிறீங்க.
ம்.
ஏன் கோவில் ஏன் கோவில்னு ஏதோ கோவிலோட முதலாளி மாதிரி நடந்துட்டு இருக்கீங்க. மாநாடு நடத்துறீங்க. சரி, மாநாடு நடத்துனீங்களே, பரவாயில்ல, சந்தோஷம். எவ்வளவு மக்களை கூப்பிட்டீங்க? எவ்வளவு பேர் வந்தாங்க?
அவர்தான் சொல்றாரு 7 லட்சத்துக்கும் மேல வந்து கலந்துகிட்டாங்க தொடர்ந்து.
5000 பேர் இல்லைங்க. 5000 பேர் 10,000 பேர் இல்லைங்க.
7 நாள் வந்து நீட்டிக்கப்பட்டது பக்தர்களோட வேண்டுதலுக்கு.
5000 10,000 பேர் இல்லை. அந்த மாநாட்டுல வரக்கூடிய மக்கள் பேசினவங்க யாரெல்லாம் பாருங்க. மாநாட்டுல பேசினவங்க முருகன் கடவுளே இல்லைன்னு பேசுனாங்க. மாநாட்டுல தான் பேசுனாங்க.
ம்.
அனைத்துலக முருகர் மாநாடு நடத்துறீங்க, ஆனா முருகன் கடவுள் இல்லைன்னு பேசுறவங்கள வச்சு பேசுறீங்க.
இல்ல, பல நாடுகள்ல இருந்து வந்து கலந்துகிட்டாங்க. அதுதான் நாங்க வேற வகையில கொண்டு போற விஷயம். அது மட்டும் இல்ல, நீங்க ஏன் இங்க நடத்துறீங்க? நீங்க போய் குஜராத்ல நடத்துங்க, மற்ற மாநிலங்கள்ல நடத்தி முருகரை கொண்டு போய் அங்க சேருங்க.
நடத்துறது இந்து முன்னணிங்க, நடத்துறது இந்து முன்னணி.
ம் ம்
இது தமிழ்நாட்டுக்கான இயக்கம், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இயக்கம். இது தமிழ்நாட்டுல தான் நடத்த முடியும்.
ம்.
நான் வந்து நீங்க போய், நீங்க இந்த தமிழ்நாட்டோட அமைச்சர் தானே, நீங்க போய் குஜராத்தில் நடத்துங்க. உங்களை யார் வேணான்னாங்க?
ம்.
உங்களுக்கு மாநில அரசாங்கம் இருக்கு, ஒரு அரசாங்கத்தோட பேசுங்க, நடத்துங்க.
இல்ல, அதுதான் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்களே, உங்களுக்கு இந்த மாநிலத்தை தாண்டி வெளியே போனா உங்களால பண்ண முடியாது அப்படிங்கறதும் அவங்க கோட் பண்ணி சொல்றாங்க இந்த இடத்துல.
யார் சொல்றது?
தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க.
அதான் சொல்றேன். நான் என்ன சொல்றேங்க, இப்ப உத்தரகாண்ட்னு சொன்னாலே கேதார்நாத், கேதார்நாத்ல இருக்கக்கூடிய சிவன் கோவில்.
ம். ஆமா.
அந்த உத்தரகாண்ட்ல நாம இந்த முருகர் மாநாடு நடத்த ஆரம்பிச்ச பிறகு சமீபத்துல தமிழ் பத்திரிகைகள்லாம் ஒரு விளம்பரம் கொடுக்குறாங்க.
ம்.
எங்க ஊர்ல கேதார்நாத்தினுடைய சிவன் கோவில் மட்டும் இல்ல, கார்த்திகேயான்னு முருகன் கோவிலும் இருக்கு, நீங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க.
ஆமா. அந்த மலை மேல இருக்கக்கூடிய கோவில்.
நீங்க வாங்கன்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்களை வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க.
ம்.
நீங்க சொல்லுங்க, எல்லா மாநிலத்துக்கும் விளம்பரம் கொடுங்க.
ம்.
தமிழ்நாட்டுல தான் அறுபடை முருகன் இருக்காங்க, தமிழ்நாட்டுல தான் கந்த சஷ்டி கவசம் ஏற்றுனாங்க, 68 அடியார்கள் முருகனுடைய பெருமைகளை பாடியிருக்காங்க, நக்கீரன் திருமுருகாற்று படை பாடியிருக்காரு. அதையெல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணுங்க. தமிழ்நாடு உலகம் முழுக்க, தமிழ்நாடு முழுக்க மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க நீங்க பரப்புங்க, அரசாங்கம் செய்யுங்க.
நாங்க ஒரு அமைப்பு, இந்த அமைப்பு தமிழ்நாட்டுக்கான அமைப்பு, தமிழ்நாட்டுல இது நடத்துறோம். நீ தமிழ்நாட்டில் நடத்தாத, உன் வீட்டுல நீ சாப்பிடாத, வெளியே போய் சாப்பிடு, உன் வீட்டுல தூங்காத, நீ வெளியே போய் தூங்க முடியுமா அப்படின்னு கேட்கலாமாங்க?
கண்டிப்பா.
இதெல்லாம் விளையாட்டு, நகைச்சுவையான விஷயங்கள் அவர் பேசுறதெல்லாம். அதனால தமிழ்நாட்டுல தான் இதை நடத்த முடியும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முருக பக்தர்களை ஒருங்கிணைக்கணும். பாருங்க, இவங்க எல்லாருடைய வேஷம் இது அப்படின்னு நாங்க இது வரைக்கும் நாங்க வந்து அரசாங்கத்தை கிரிட்டிசைஸ் பண்ணோமோ எங்களுக்கு நோக்கமே இல்லை. நாங்க தான் முதலே சொன்ன மாதிரி எல்லாரும் வாங்க வாங்கன்னு தானே கூப்பிடுறோம். நீங்களா ஆரம்பிச்சு எங்க அப்பா குதிரைக்குள்ள எங்க இல்லைங்கிற மாதிரி உள்ள வந்து நான் பாரு, நீங்க அது முருக பக்தர்கள் சங்கிகள் நடத்துற மாநாடு, முருக பக்தர்கள் வரமாட்டாங்க இப்படி எல்லாம் சொன்னதுனால உங்க மேல விமர்சனங்களை வைக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டோம்.
ஓகே. இப்போ நம்ம வந்து நிறைய விமர்சனங்கள் இந்த மாநாடு குறித்து இருந்தாலும் அது உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனலா தான் நீங்க பார்க்க போறீங்க.
ஆமா,
இப்போ பக்தர்களா வரக்கூடியவங்க இந்த மாநாட்டுல என்னென்னலாம் எதிர்பார்க்கலாம், எவ்வளவு பேருக்கு என்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் நீங்க பண்ணிருக்கீங்க? இப்போ பெண்கள் வராங்க, குழந்தைங்களை கூட்டிட்டு வரணும்னு ஆசைப்படுறவங்க, இல்ல மீடியா சைட்ல இருந்து வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகள் வந்து இந்த நிகழ்வுல நடத்திருக்கீங்க?
அதாவது இந்த மாநாட்டுல ஒட்டுமொத்தமாக நாங்க 5 லட்சம் பேர் எதிர்பார்க்கிறோம். அதற்கு இப்போதைக்கு எங்களுடைய இது கணிப்பு, அதுக்கு மேலேயும் வரக்கூடிய இது பார்த்தா எங்களுக்கு வரக்கூடிய ஃபீட்பேக்கு தினசரி எங்களுடைய அலுவலகத்தினுடைய மணி ஒலித்து கொண்டே இருக்கிறது, அழைப்பு மணி. அதே மாதிரி தொலைபேசி வந்துட்டே இருக்கு. நாங்க சார், நாங்க மாநாடுக்கு வரணும், நாங்க 15 பேர், நாங்க 8 பேர், 6 பேர்னு சென்னையினுடைய பல பகுதிகள், தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகள் எப்படி வர்றது, எங்க வரணும், எங்க வாகனத்துல வர்றது, ஏதாவது ஏற்பாடு இருக்கா அப்படின்னு சொல்லி நான் அவங்கள கேட்டே இருக்காங்க. நீங்களே கூட்டிட்டு போவீங்களான்னு.
ஓகே.
நாம தெளிவா சொல்றோம், இது பாருங்க, கூட்டிட்டுலாம் போக மாட்டோம். சாமி பார்க்க இது வந்து அரசியல் கட்சி மாநாடு இல்லை, கோழி பிரியாணியும் கோட்டரும் கொடுத்து கூட்டு போறதுக்கு, ஆட்களை சேர்க்கறதுக்கு.
தோற்றம்
முருக பக்தர்கள், இந்த பக்தர்கள் தானா சேர்ந்த கூட்டமா இருக்கணும். உங்க பாக்கெட்ல நீங்க சம்பாதிச்ச பணத்தை எடுத்துட்டு அந்த மாநாட்டுக்கு வரணும், செலவு பண்ணிட்டு வரணும்னு சொல்றோம். பஸ் ஏற்பாடு பண்றோம், உங்க பகுதியில ஏற்பாடு பண்றோம். அந்த பஸ்ஸுக்கு போக வர இவ்வளவு செலவாகும், அந்த பணத்தை கொடுத்தீங்கன்னா நீங்க வரலாம், இப்படித்தான் சொல்லி மாநாட்டை கூப்பிடுறோம். அப்படி மாநாட்டுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அவங்க வாகன ஏற்பாடுல இருந்து எல்லா அதை தங்க எந்த இடத்துல வாகன நிறுத்தம் எல்லாத்தையும் ப்ராப்பரா நம்ம பிளான் பண்ணி வச்சிருக்கோம். வரக்கூடிய பக்தர்கள் நேரா உள்ள வந்த உடனே இந்த அறுபடை வீடு தரிசனம் முடிச்சுட்டு எந்த அறுபடை வீடுக்கு கோவிலுக்கு போறாங்களோ அங்க என்ன பிரசாதம் கிடைக்குமோ அதே பிரசாதம் அந்த இடத்துல கிடைக்கும். அந்த பிரசாதத்தெல்லாம் வாங்கிட்டு நேரா போய் அந்த மாநாட்டு நிகழ்ச்சி நடக்கக்கூடிய திடலுக்கு போகலாம். போற வழியிலேயே கண்காட்சி இருக்கும். இந்த முருகனடியார்கள் பத்தி ஏற்கனவே சொன்ன அந்த முருகனடியார்கள் பத்தி யாரெல்லாம் முருகனை போற்றி பாடினார்களோ அவங்கள பற்றியெல்லாம் அந்த நிகழ்வுகள் இருக்கும். அதையே பார்த்துட்டு போகலாம். கலை நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே இடத்துல வந்து நம்ம
இல்ல வெவ்வேறு மேடைகளா அமைக்கப்பட்டிருக்கு, வெவ்வேறு தளங்களா.
3 விதமான மேடைகள் இருக்குங்க.
ஓகே.
ஒரு மேடையில கலை நிகழ்ச்சிகள் நடக்கும். சன்னியாசிகள், தமிழகத்தினுடைய ஆன்மீக பெரியவர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி விழாவினுடைய யாரெல்லாம் நம்ம சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுருக்கோமோ அவங்களுக்கான ஒரு மேடை. இப்படி விதவிதமான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கேயே வரக்கூடிய மக்கள் அத்தனை பேருக்கும் மொபைல் டாய்லெட், அது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான 110 ஏக்கர் நிலம் அது. அந்த இடத்துல தான் இந்த மாநாடு. ஆகையினால அங்க கழிவறைகள், பெண்களுக்கான கழிவறைகள் கிட்டத்தட்ட ஒரு 350 கழிவறைகள், ஆண்களுக்கான கழிவறைகள், இப்படி மிக திட்ட பிரபலமா, அதாவது பிரபலமான பல பேரு இதுக்கான எக்ஸ்பர்ட்ஸோடு சேர்ந்து உட்கார்ந்து இந்த வேலைகளை நடத்திட்டு இருக்கோம். வரவங்க எந்த கஷ்டமும் இல்லாம திரும்பி போய் சேரணும், சந்தோஷமா வரணும். திரும்ப போகும்போது எந்த அளவுக்கு சந்தோஷமா மாநாட்டுக்கு போறோம்னு வந்தாங்களோ அதை விட அதிகமான சந்தோஷத்தோடு மன திருப்தியோடு திரும்ப போகணும். அந்த மாதிரி ஒரு ஏற்பாடுகளை இந்த மாநாடு மூலமாக நடத்திட்டு.
ஓகே, இந்த நிறைய முயற்சிகள் எடுத்திருக்கீங்க, இதுக்காக நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியா இருக்கு. எங்க சார்பாக நாங்களும் உங்களை வாழ்த்துறோம். இந்த மாநாடு நல்லபடியா நடக்க உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. அவசியம் மாநாட்டுக்கு நீங்களும் வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா, நன்றி சார்.
நன்றி.